السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கணித்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ரமதானை நாம் அடைந்தோம். ரமதானில் சிறப்பான அமல்களை செய்து அல்லாஹு தஆலாவை துதித்தோம், தூய்மைப்படுத்தியும். ஆக அல்லாஹு தஆலா நாம் செய்த அனைத்து அமல்களுக்கும் ஈருலகிலும் சிறந்த பலனையும் நன்மையும் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்தல்வானாக. மற்றும் அல்லாஹு தாலாவை என்றென்றும் வணங்கக்கூடிய நிலையில் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் வைப்பானாக. மற்றும் இந்த ரமதானுக்கு பிறகு இருக்கக்கூடிய காலத்திலும் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நம்மை அல்லாஹை வணங்கக்கூடிய அடியார்களாக ஆக்குவானாக. மாதங்களை வணங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டாம். அன்புக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் மார்க்க சட்டங்கள், ஃபிக்கு சட்டங்கள் பற்றி தொடர்ச்சியாக புலூகுல் மராம் என்று சொல்லக்கூடிய நபி வழியில் நீங்கள் கேட்பவை என்று சொல்லக்கூடிய புத்தகம், இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹுடைய புத்தகத்திலிருந்து நாம் பாடங்களை ஊரடங்குக்கு முன்னால் நாம் பார்த்து கொண்டு வந்தோம். பள்ளிவாசல், நம்முடைய ஐஜிசி பள்ளிவாசல் எம்எம்டிஏ காலனியில். அதற்கு பிறகு இது நிப்பார்க்கப்பட்டது. பிறகு ரமதானுடைய துரூசுகளையும் பாடல்களையும் பாடங்களையும் நாம் பார்த்தோம். ரமதானுக்கு பிறகு இந்த பாடத்தை தொடங்கலாம் என்ற எண்ணத்தில் நாம் திரும்பவும் மார்க்க சட்டங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த மார்க்க சட்டங்களை நாம் அறிந்து, ஒவ்வொருவரும் நாம் அறிந்து நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாட்டை சீர்படுத்திக் கொள்வதற்காக தான் இந்த ஆடியோ அனுப்பப்படுகின்றது. ஆக நம் நமக்கு இந்த ஊரடங்கு நாட்களில் நேரம் இருக்கின்றது மார்க்க கல்வி கற்பதற்கும் மற்ற விஷயங்கள் செய்வதற்குமாக நம்முடைய நேரத்தை பலனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாள்தோறும் இந்த புத்தகத்திலிருந்து நாம் மார்க்க சட்டங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். கணித்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் இதுவரை புலூகுல் மராமில் எண்பத்தி இரண்டு வகுப்புகளை நாம் பார்த்தோம். கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஓரு ஹதீஸ்களை நாம் பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்த அமர்வில் தொழுகையின் நிபந்தனைகள், தொழுகை என்ற பாடத்தில் தலைப்பில் தொழுகையின் நிபந்தனைகள், கண்டிஷன் ஆஃப் சலா என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். அதில் கடைசியாக பார்த்த விஷயம், தொழுகையில் அசைவுகள் ஏற்படுகின்றது. அந்த அசைவுகள் எந்தெந்த அசைவுகள் அனுமதிக்கப்பட்டது, எது தடை செய்யப்பட்டது என்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். முந்தைய ஆடியோவில் நான் உங்களுக்கு கூறியிருந்தேன், பொதுவாக தொழுகையில் உடைய அசைவுகள் ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய புத்தகம் புலூகுல் மராமுடைய ஷராவில் கூறியிருக்கின்றார்கள், ஐந்து வகையாக இருக்கின்றது என்று. ஐந்து வகையான அசைவுகள் தொழுகையில் ஏற்படும். அது ஒன்று வாஜிபான அசைவு. அந்த அசைவது என்பது கடமையாகி விடுகின்றது. அது நாம் செய்யவில்லை என்றால் அது நம்முடைய தொழுகையை பாதிக்கும். இரண்டாவது தடுக்கப்பட்ட ஹராமான அசைவுகள். மூன்றாவது முஸ்தஹப்பான விருப்பமான அசைவுகள். நான்காவது வெறுக்கக்கூடிய மக்ரூஹ் என்று சொல்லக்கூடிய வெறுக்கக்கூடிய அசைவுகள். நான் ஐந்தாவது முபாஹ் அனுமதிக்கப்பட்ட அசைவுகள். பாருங்கள், நாம் ஒவ்வொன்றாக எடுத்துக்காட்டுடன் இதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஏனென்றால் நம்முடைய தொழுகையில் நாம் சில நேரத்தில் நாம் அறியாமல் அசைவுகள் அதிகமாக நாம் செய்து விடுவோம். ஆக எந்தெந்த அசைவுகள் நமக்கு நம்முடைய தொழுகையை பாதிப்பு ஏற்படுத்தும் என்று பார்க்கலாம். முதல் அல் ஹரக்கத்துல் வாஜிபா, கடமையான அல்லது கண்டிப்பாக அசைய வேண்டிய நிலை. தொழுகையில் அசைவு கண்டிப்பாக செய்ய வேண்டும். இல்லை என்று நம்முடைய தொழுகை முறிந்துவிடும் அல்லது நம்முடைய தொழுகை ஏற்று அது வந்து பாத்திலாகிவிடும். எடுத்துக்காட்டாக ஒரு மனிதன் கிபிலாவை நோக்காமல் கிபிலாவை முன்னோக்காமல் அவன் மற்ற திசையில் தொழுது கொண்டிருக்கின்றான். மற்ற திசையில் அவன் தொழுது கொண்டிருக்கின்றான். எடுத்துக்காட்டாக மனிதன் கிழக்கில் நின்று தொழுது கொண்டிருக்கின்றான். ஆனால் நம்முடைய கிபிலா என்பது மேற்கு பக்கம் இருக்கின்றது. ஆக அந்த நேரத்தில் மனிதனுக்கு சொல்லப்படுகின்றது, சகோதரே, நீங்கள் தொழுது கொண்டிருக்கக்கூடிய திசை என்பது அது கிபிலாவை முன்னோக்கக்கூடியது இல்லை, கிபிலா இல்லை, நீங்க உங்களுடைய வலது புறத்தில் நீங்கள் திரும்பிக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டால் அவர் திரும்பிக் கொள்ள வேண்டும். அது உடனடியாக அவர் திரும்பிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த தொழுகை சரியான தொழுகையாக இருக்காது, சஹியான தொழுகையாக இருக்கின்றது. ஏனென்றால் தொழுகையின் கடமையில் ஒன்று கிபிலா முன்னோக்குதல். இதைதான் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த விஷயம். குபா, மஸ்ஜிது குபாவில் மக்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது, ஸலாத்துல் ஃபஜ்ரில் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அங்கு கிபிலா காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுதற்குரிய ஆயத்துகள் இறக்கப்பட்டது. அங்கு ஒரு அப்பொழுது மஸ்ஜிது குபாவில் இருந்தவர்கள் முதலில் அவர்கள் வடக்கு திசையில் தொழுது கொண்டிருந்தார்கள். இந்த இந்த செய்தியை கேட்டவுடனே அவர்கள் தெற்கு திசைக்கு திரும்பிவிட்டார்கள். காபாவின் காபாவை முன்னோக்கி திரும்பிவிட்டார்கள் தொழுகையின் தொழுகையின் நிலையில் தொழுகையின் நிலையிலே. ஆக இது முதல் விஷயமாக இருக்கின்றது. இது கடமையாகி விடுகின்றது. அதே போல சில நேரத்தில் நாம் தொழுகும் பொழுது தொழக்கூடிய இடம் அசுத்தமாக இருக்கும். அந்த இடத்தை நாம் தொழுகும் பொழுது அசுத்தம் என்று நாம் உணர்ந்து விட்டோம் என்றால் அந்த இடத்தை விட்டு நாம் நகர்வது, இந்த அசைவு இது கடமையாகி விடுகின்றது. நாம் ஒன்று வலது புறமோ அல்லது இடது புறமோ நாம அதை விலகிக் கொள்ளலாம். அசைவு இது அனுமதிக்கப்பட்டது, மாற இது கடமையான ஒரு அசைவாக இருக்கின்றது. இரண்டாவது அல் ஹரக்கத்துல் முஹர்ரமா, தடுக்கப்பட்ட ஹராமாக்கப்பட்ட அசைவு தொழுகையில். எப்படி வாய்விட்டு சிரிப்பது, இது வந்து மிகவும் தொழுகையை பாத்திலாகக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அதே போல விளையாடுவது, தொழுகையில் நின்று விளையாடுவது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பேசுவது, இதெல்லாம் வந்து தொழுகை, இந்த அசைவு இது தொழுகையை முறித்துவிடும். மூன்றாவது முஸ்தஹப்பான ஹரக்கா, விரும்பக்கூடிய விஷயம். இது தொழுகையை முழுமைப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய அசைவுகள், கமாலு ஸலாத் என்று சொல்வோம். தொழுகையை கம்ப்ளீட் செய்வதற்காக நாம சில நேரத்தில் அசைவுகள் செய்ய வேண்டும். இது எப்படி என்றால் தொழுகையில் இருக்கக்கூடிய சுன்னத்துகளை பேணுவதற்காக. எடுத்துக்காட்டாக சஃபில் இடைவெளி இருக்கும் பொழுது, சஃப்புகளில் இடைவெளி இருக்கும் பொழுது நாம் அந்த சஃப்பை சீர்படுத்திக் கொள்வதற்காக அசைவக்கூடிய அந்த அசைவு இது விருப்ப விருப்பமான ஒரு அசைவாக இருக்கும். அதே போல முன்னாடி சஃபில் ஒருவர் அவருடைய அந்த இடம் இருக்கின்றது என்றால், அல்லது ஒருவர் அங்கிருந்து அவருடைய ஒது முறிந்து விட்டது, அந்த இடத்தை விட்டு அவர் சென்று விட்டார் என்றால், முன்னாடி எடை இடம் இருந்தால் இரண்டாவது சஃபில் இருக்கக்கூடியவர்கள் முதல் சஃபில் செல்வது என்பதும் இதுவும் விரும்பக்கூடிய விஷயமாக இருக்கின்றது, சுன்னத்தாக இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இந்த அசைவும் அனுமதிக்கப்பட்டது, மாறாக இது விருப்பமானது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை தஹஜ்ஜுதை தொழுது கொண்டிருக்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா எங்கு வந்து நின்றார்கள் என்றால், அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இடது புறத்தில் வந்து நின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வலது புறம் கொண்டு வந்து நிற்க வைத்தார்கள் தொழுகையிலே. இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக. ஆக அன்புக்குரியவர்களே, மூன்றாவது விஷயம், மூன்றாவது அசைவு, இது விருப்பமான அசைவாக இருக்கின்றது தொழுகையில். நான்காவது வெறுக்கக்கூடிய மக்ரூஹான அசைவு. எந்த ஒரு இது எப்படி என்றால் தேவையில்லாமல் அசைவுகள், தேவையின்றி காரணமின்றி அசைவது. எடுத்துக்காட்டாக நம்முடைய தொப்பி, நாம் அணிந்திருக்கக்கூடிய தொப்பியோ அல்லது கைக்குட்டையோ அணிந்திருக்கக்கூடிய விஷயத்துல அதுல நாம சீர் செய்வது, அல்லது நம்முடைய சட்டையையும் நம்முடைய மற்ற உடலை, நம்முடைய உட உடையை நாம சீர்படுத்தி கொண்டு அங்கு நிற்பது, நம்முடைய கடிகாரத்தை பார்ப்பது, இப்படி என்ற விஷயங்கள் ஏற்படுவது, இதெல்லாம் வெறுக்கத்தக்கக்கூடிய ஒரு அசைவாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம செய்யக்கூடாது.
தேவை என்று இருக்கும் பொழுது நாம் இது அனுமதிக்கப்படுமே தவிர இல்லை என்றால் இது வெறுக்கக்கூடியதாக இருக்கு. கடைசியாக இருக்கக்கூடிய அசைவு ஐந்தாவது முபாஹ், அனுமதிக்கப்பட்ட அசைவாக இருக்கின்றது. அனுமதிக்கப்பட்ட அசைவாக இருக்கும் பொழுது தேவை என்று வரும் பொழுது அங்கு சில ஒரு சிறிய அசைவு செய்து கொள்ளலாம். அவசியம் என்று வரும் பொழுது அங்கு எவ்வளவு அசைவாக இருக்கட்டும், அது எந்த ஒரு குற்றம் இல்லை. இங்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அவசியம் மற்றும் தேவை. அவசியம் என்பது அது இல்லாமல் நம்மால் எதுவுமே செய்ய முடியாது, அந்த அசைவு செஞ்சுதான் தீரணும். அப்படி இருக்கும் பொழுது அது செய்யும். எடுத்துக்காட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த ஹதீஸ்கள் பார்க்கும் பொழுது இரண்டு கருப்பு விஷ ஜந்துக்களை கொல்லுங்கள் என்று கூறினார்கள். நபி அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் ஒன்று பாம்பும் இரண்டாவது தேள். இது ரெண்டும் தொழுகையில் நிலையில் நாம அதை அடிக்கலாம். அதனால நாம அதை அடிப்பதற்காக அசைவு செய்தாலும் சரி, எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் குற்றம் இல்லை. இது அவசியமானது. ஏனென்றால் நோவினை தரக்கூடிய விஷ ஜந்துக்களை அடிப்பது என்பது, அதை கொல்வது என்பது அனுமதிக்கப்பட்டது. சரி, இரண்டாவது தேவை என்ற ஒரு தேவை வரும் பொழுது அசைவு அதுவும் அனுமதிக்கப்பட்டது. எடுத்துக்காட்டாக நம்முடைய குழந்தைகள் நம்ம சுமந்து கொண்டு இருக்கின்றோம், அதை கீழே வைத்து வைக்க வேண்டும், திரும்ப சும சுமக்க வேண்டும் என்ற நிலை இருக்கும் பொழுது அதுவும் அனுமதிக்கப்பட்டது. என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலும் அந்த ஹதீஸை நாம் பார்த்தோம். உமாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பேத்தி, தன்னுடைய பேத்தி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் அவர்கள் சுமந்து கொண்டு தொழுவார்கள். ருக்குவில் செல்லும் பொழுது அவர்கள் அவர்களை கீழே வைத்து திரும்ப ருக்குவுக்கு செல்வார்கள். இப்படி என்ற சம்பவங்களை நாம் பார்த்தோம். இது சஹியான ஹதீஸில் இருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸில் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸுகளில் நாம் பார்க்கும் பொழுது இந்த ஐந்து அசைவுகள் தொழுகையில் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. இதை நாம உணர்ந்து நாம் செய்யலாம். மற்ற வீணான அசைவுகளிலிருந்து நாம தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய தொழுகையை நாம என்ன செய்யக்கூடாது, வீணாக்கக்கூடாது. ஏனென்றால் பொதுவாக ஷைத்தான் நம்முடைய தொழுகையை வீணாக்குவதற்காக நிறைய பிரச்சனையை ஏற்படுத்துவான், நம்மை திசை திருப்புவதற்காக முயற்சி செய்வான். ஆக இந்த விஷயத்தை நாம் கவனம் கொண்டு மிகவும் அல்லாஹ் முன்னால் இருக்கும் பொழுது, எப்படி நம்மை படைத்த ரப்பு முன்னால் நிற்கும் பொழுது நாம் எவ்வளவு கண்ணியமாக இருக்க வேண்டும் என்று நாம் உணர்கின்றோமோ அதை போல நாம் நின்று அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வை வணங்கியவர்களாக நாம் தொழுகையை சிறந்த முறையில் உள்ளச்சத்தோடு நாம தொழுவதற்கு தொழுக வேண்டும். இப்ப அப்படிப்பட்ட தொழுகை அல்லாஹ்விடம் மிகவும் விருப்பமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அல்லாஹ் அப்படிப்பட்ட தொழுகையை தான் விரும்புகின்றான். ஆக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அல்லாஹுடைய உள்ளச்சத்தை கொண்டு ஹுஷு மற்றும் மிகவும் பேணுதலான தொழுகையை மனதோடு நம்முடைய உடலும் சேர்ந்து அல்லாஹ் முன்னால் நின்ற நிலையில் அல்லாஹ்வை தொழுதவர்களாகவும் அவனை வணக்க வழிபாடு சிறந்த முறையில் செய்தவர்களாக அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.